விலங்குகளால் மனுஷர்களுக்கு ஏற்படுற உயிர் சேதங்களை குறைக்கிற நோக்கம்.
கூடியளவான விபத்துக்கள் வந்து தெருநாய்களெல்லாம் ஏற்படுது.
ஓகே, இப்போ ரெண்டு டீமாக பிரிஞ்சு ஒரு டீம் இங்கால போங்க, மற்ற டீம் இங்கால போங்க. இங்கால கொஞ்சம் பேர் கூழாவடி ஏரியாவுக்கு வருவாங்க, இங்கால கொஞ்சம் பேர்.
கட்டாக்காலி நாய்களால் ஏற்படும் வீதி விபத்துகளை தடுக்கும் நோக்கில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் புதிய முயற்சியை கையாண்டுள்ளனர். வீதியில் திரியும் கட்டாக்காலி நாய்களுக்கு ரேடியம் பட்டிகள் அணிவிக்கும் நடவடிக்கையை அது. பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகிய மற்றும் பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் இணைந்து சமூக அக்கறையுடன் இந்த புதிய முயற்சியினை மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுத்துள்ளனர்.
நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பல்வேறுபட்ட ப்ராஜெக்ட் செய்கிறாங்க. பின்தங்கிய பிரதேசங்களில் இருக்கிற பாடசாலைகளில் மாணவர்கள கல்வி நடவடிக்கைகளுக்காக போய் படிப்பிக்கிறோம். நாங்கள் அட்லீஸ்ட் ஒவ்வொரு சோஷியல் ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ் ஆவது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் செய்கிறோம். அதில் இந்த வருஷம் நாங்கள் எடுத்துக்கொண்ட ப்ராஜெக்ட் தான் இந்த ரிஃப்ளெக்டிவ் கொலை, ஸ்ட்ரே டாக்ஸுக்கு ரிஃப்ளெக்டிவ் கொலை போகிற ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை நாங்கள் எடுத்துக்கொண்டது முக்கியமான நோக்கம் ஸ்ட்ரே டாக்ஸோட பாதுகாப்பு மட்டுமின்றி விலங்குகளால் மனுஷர்களுக்கு ஏற்படுற உயிர் சேதங்களை குறைக்கிற நோக்கத்தினால நாங்கள் பிரதான நோக்கமாக கொண்டு இந்த ப்ராஜெக்டை நாங்கள் எடுத்திருக்கிறோம். எங்களோட ரிஃப்ளெக்டிவ் கொலரானது நிறைய பேர் நினச்சி கொண்டிருக்கிறாங்க அது எல்இடி லைட்டுன்னு சொல்லி, ஆனால் அது உண்மை இல்லை. எங்களோட ரிஃப்ளெக்டிவ் கொலரில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் டிம் லைட்டில் கூட நல்ல பிரைட்டாக தெரியுமென்ற காரணத்தால் டிரைவர்ஸுக்கு முன்கூட்டியே ஸ்ட்ரே டாக்ஸ் க்ராஸ் பண்ணுறதை ஐடென்டிஃபை பண்ணக்கூடியதாக இருக்கிறால ஆக்சிடென்ட்ஸ் ரேட்டை குறைக்கலாமான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் நாங்கள் பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஸ்ட்ரே டாக்ஸுக்கு கொலர்ஸ் போட்டுட்டோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாமல் ஈஸ்டர்ன் ப்ரோவின்ஸ் ஃபுல்லாக இந்த ப்ராஜெக்டை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
நான் இந்த முறை நடைபெற்ற ஏ லெவல் எக்ஸாமில் வந்து மருத்துவத்துறைக்கு வந்து தெரிவாயிருக்கேன். மாவட்ட நிலை 2 பெற்ற நான் இந்த டாக்கல ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். மோஸ்ட்லி வந்து எல்லா இடமே வந்து லைட்ஸ் ஒழுங்கா இல்லை, தெருவிளக்குகளில் வந்து பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து கூட ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு என்ன ரீசன்னு நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்த இடத்துல வந்து கூடியளவான விபத்துக்கள் வந்து தெருநாய்களெல்லாம் ஏற்படுது. தெருநாய்கள் குறுக்க இருக்கிறது அதுக்கு காரணம் வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்காக வேண்டி தான் வந்து இந்த ரிஃப்ளெக்டிவ் கொலை ப்ராஜெக்டை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண யோசித்தது இந்த வருஷம். இதான் ரீசன். இப்போ இது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து பெருமளவு வெற்றியை எட்டியிருக்குது. நாங்கள் இதை எங்களோட மாவட்டத்தோட மட்டும் மட்டுப்படுத்தாமல் எங்களோட மாகாணத்திலையும் நாங்கள் இதை தொடர்ந்து கொண்டு நடத்துறதுக்கு நாங்கள் உத்தேசிக்கிறோம்.